PGTRB Compulsory Tamil Language Eligibility Test அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் மலைபடுகடாம் யூனிட் 3 பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ மலைபடுகடாமோட வீடியோ, அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இதில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன ஆன்சர் அப்படின்றது தெரிஞ்ச உடனே ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த ஆன்சர் ரைட்டா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக 20க்கு எத்தனை அப்படின்றத நீங்கள் போடுங்க கமெண்ட் பாக்ஸில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க. 1, சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது. பாக்கம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிற்றூர் தான் பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 2, இரடி பொம்மல் பெருகுவீர் தொடர் உணர்த்தும் பொருள் யாது? பொம்மல் அப்படின்னாவே சோறு, பொம்மல்னா சோறு, இது கேட்பாங்க, கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இரடி அப்படின்னா திணை, திணை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள். ஸோ ஆன்சர் வந்து இ, திணை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள். 3, பொறுத்துக. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அசையி, அல்கி, கன்று எரி, கடும்பு. வலது பக்கம் சுற்றம், கன்றின் நெருப்பு, இலை பாரி, தங்கி. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அசையி அப்படின்னா இலைப்பாரி, அசையாமல் இலைப்பாடுறது, ஜாலியாக ஃப்ரீயாக கொஞ்சம் களைப்பு நீங்கள் உக்காந்துக்கிறது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்கி அப்படின்னா அல்லுனா இரவு, அல்கி அப்படின்னா இரவில் தங்கி போகிறது, அதனால் தங்கிறது, அல்கினா தங்கி. கன்று எரி அப்படின்னா எரினா நெருப்பு, எரிகலல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், நெருப்பு, கன்றின் நெருப்பு. கடும்பு அப்படின்னா சுற்றம், சுற்றத்தாரெலாம் கடுகடுப்பாக பேசுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு தான் இந்த ஷார்ட்கட்லாம் அந்த இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் ஒரு முறை பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம இங்கே ஒரு 20 கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். இந்த கொஸ்டின் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இதில் இருக்கிற 20 கொஸ்டினில் ஒன்று கூட கேட்க மாட்டாங்க, அது நமக்கே தெரியும். ஆனால் நம்ம தியரியாக போட்டிருக்கிற இதுக்கு முன்னாடி வீடியோவிலேருந்து அதுலேருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது நம்ம ஃபுல்லாக படிச்சிட்டோம் அப்படின்னா எந்த கொஸ்டின் கேட்டாலையும் நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த 20 மல்டி சாய்ஸ் கொஸ்டினும் உங்களுக்கு ஒரு இப்படி தான் இப்படிலாம் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்காக தான் இது. மற்றபடி நம்ம தியரியாக படிக்கிறது தான் பெஸ்ட்டு. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக படிக்கிறதுன்றது தியரியாக படித்து முடிச்சுட்டு மல்டி சாய்ஸ் கொஸ்டின் படிக்கிறது தான் பெஸ்ட்டு. 4, பொறுத்துக. இடது பக்கம் பாருங்கள், ஆரி நரலும் படுகர் வயிரியம். வலது பக்கம் பள்ளம் கூத்தர் அருமை ஒலிக்கும்.
ஆரி அப்படின்னா அருமை அப்படின்னு அர்த்தம். ஆரி அருமையாக இருக்குது, ஆரி அருமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நரலும் அப்படின்னா ஒலிக்கும், நரலும் சவுண்டு ஒலிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. படுகர்னா பள்ளம், படுகர்னா பள்ளம். வயிரியம் அப்படின்னா கூத்தர். வயிரியம் அப்படின்னா வயிற்று பொழப்புக்காக கூத்தாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க சொல்லி சொன்னோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வயிரியம் அப்படின்னா கூத்தர். 5. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடு. வேவை அப்படின்னா வெந்தது, இரடினா திணை நமக்கே தெரியும், பொம்பல்னா சோறு இப்போ தான் பார்த்தோம். நரலும் அப்படின்னா சுற்றம் அப்படின்றது தவறு. நரலும்னா ஒலிக்கும், அதுதான் சரியான ஆன்சரு. அதனால் பொருந்தாது இதுதான் நரலும் சுற்றம்ன்றது தவறு. அதனால் ஆன்சரு இ, நரலும் சுற்றம். 6. மலைபடுகடாம் எத்தனை அடிகளை கொண்ட நூல்? 5 3 8ன்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லி சொன்னோம். ஸோ 583. 7. மலைபடுகடாமின் வேறு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாமில் வந்து இந்த கூத்தாடுறவங்களை பற்றிலாம் இருக்குது, அதனால் கூத்தராற்றுப்படைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னோம். ஸோ கூத்தராற்றுப்படை தான் ஆன்சர். 8. மலைபடுகடாம் என்னும் நூலின் மலைக்கு ஓமையாக கூறப்படுவது. மலைபடுகடாமில் பார்த்தீங்கன்னா யானையை தான் ஓமையாக கூறியிருக்கிறாங்க. ஸோ மலைபடுகடாம் யானை. 9. இரணிய முட்டத்து பெருங்குன்றூரை சார்ந்த புலவர். பெருங்கௌசிகனார். இவர் தான் வந்து இந்த மலைபடுகடாம் அந்த நூலை எழுதியவர். ஸோ இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அவர் பேர். 10. மலைந்து என்னும் சொல்லை பிரிக்கும் முறை, அதாவது வந்து பகுபத உறுப்பில் இருக்கணும். மலை பார்த்தீங்கன்னா மலை ஃபஸ்ட்டு பிரிக்கிறோம். அப்புறம் இந்த வந்து இத்து, அது வந்து இந்த மாதிரி இருக்குது, இத்து இந்த மாதிரி இருக்குது. தூவை வந்து இத்து கூட்டல் ஊத்து, இத்து கூட்டல் ஊத்து. ஸோ இதுதான் ஆன்சர் இ. 11. பொழிந்த என்னும் சொல்லை பிரிக்கும் முறை.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈ பாருங்க, பொழிந்த, பொழி, பொழி. இந்த இந்து தான் வந்து இத்து இந்தா மாறி இருக்குது, இத்து இந்தா மாறி இருக்குது. தா வந்து இத்து குட்டல் ஆ தா, இத்து குட்டல் ஆ தா. ஸோ பொழிந்த, இதுதான் ஆன்சர். 12 பொருந்தாததை கண்டறிக. ஏதோ ஒன்று பொருந்தலை, இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, அது என்ன? அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், சிறுபான் ஆற்றுப்படை நல்லூர் நத்தாதனார், பொருணர் ஆற்றுப்படை முடத்தாம கண்ணியார், மலைபடுகடாம் அது வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார்ன்றது தவறு. ஸோ ஆன்சர் இதுதான் பொருந்தாதது. சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், மலைபடுகடாம் எழுதினவர் இரணிய முட்டத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனார், அதான் வந்து மலைபடுகடாம் எழுதினவர். ஸோ பொருந்தாததை கண்டறி, மலைபடுகடாம் கடியலூர் உருத்திரங்கண்ணனார், அதுதான் பொருந்தாதது, இதுதான் ஆன்சர். 13 அன்று அவன் அசையி என்பதில் அசையி என்பதன் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இலைப்பாரி. அசையாமல் இலைப்பாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு சொன்னோம் இல்லைங்களா? அசையாமல் இலைப்பாடுறாங்க. அதான் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு பரிசில் வாங்குறதுக்கு ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வராங்க, அப்போ ரொம்ப டயர்டாகிடுது, அதனால் அசையாமல் இலைப்பாடுறாங்க, அதான் இலைப்பாரி. 14 கன்று எரி என்பதில் எரி என குறிப்பிடுவது. எரி அப்படின்னா நெருப்பு. தம்பி எரிதழல் கொண்டு வா. ஸோ எரிதழல்னா நெருப்பு கொண்டு வா, நெருப்பு. 15 அல்கி என்பதன் பொருள். அல்லுன்னா இரவுன்னு சொல்லி சொன்னோம். இரவுல தங்கி போங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க சொல்லி சொன்னோம். தங்கி, அல்கினா தங்கி. 16 பொறுத்துக. இடது பக்கம் இரடி, அல்கி, படுகர், வேவை. வலது பக்கம் தங்கி, பள்ளம், வெந்து, திணை. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரடி அப்படின்னா திணை, இரடினா திணை. அல்கி அப்படின்னா தங்கி, இப்போ தான் பார்த்தோம். அல்கினா தங்கி, படுகர்னா பள்ளம், படுகர்னா பள்ளம், வேவைனா வெந்து. 17 கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல். மலைபடுகடாமனுடைய இன்னொரு பேர் தான் கூத்தராற்றுப்படை. 18 மலைபடுகடாமின் அதாவது கூத்தராற்றுப்படை பாட்டுடை தலைவர்.
ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நன்னன். நன்னன்ற குறுநில மன்னன் தான் மலைபடுகடாமினுடைய பாட்டுடை தலைவர், கூத்தராற்றுப்படை. ஸோ மலைக்கு யானையை உருவமாக்கி கீழ்கண்ட எந்த நூலுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மலைபடுகடாம். மலைக்கு யானையை உருவமாக்கி வந்த நூல் தான் வந்து மலைபடுகடாம். 20. கூத்தர், பாணர், வெர்லியர் என்பவர்கள் அவங்களாம் யார்? அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர்கள். கூத்தர், பாணர், வெர்லியர் எல்லாருமே மன்னர்கள், குறுநில மன்னர்கள் எல்லாருமே போற்றி புகழ்ந்துருக்காங்க. அவங்களுக்கு நிறைய பரிசு வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே கலைஞர்கள். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் ஒரு லைக் போட்டு கொடுங்க. தமிழ் 1 மணி நேரம் அல்லது நம்ம வீடியோ எஜுகேஷன் சைக்காலஜி 1 மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் 6 மணி நேரம், 7 மணி நேரம், 10 மணி நேரம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் படிக்கணும். அப்போ தான் நம்ம ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் முதுகலை ஆசிரியராக பணியில் அமர முடியும். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.